ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்க்கும் கன்னி ராசி நேர்களே, உங்களுக்கு யாரும் சொல்லாத ஒரு கோவில் ரகசியத்தை இந்த வீடியோல சொல்ல போறேங்க. ஏன் இதை ரகசியம்னு சொல்றேன்னா, நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு கடினமான ஆண்டா அப்படின்னா இல்லை. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மிக கடுமையாக இருந்திருக்கும். உங்களுடைய பல போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளங்குகிறது. ரெண்டரை வருஷமா கேது பகவானால் உங்களுக்கு கொடுத்த சில அவமானங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேது பெயர்ச்சி ஒவ்வொரு கன்னிராசினியருடைய வாழ்க்கையிலும் தனித்துவத்தை உருவாக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இழந்த மான மரியாதைகளும் சரி, இழந்த உறவுகளையும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி, ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய கேது பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. நான் சொல்ற இந்த ரெண்டு கோவிலுக்கு கன்னிராசினியர்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக பாசிட்டிவா மாறுது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போக முடியலையா, உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நான் செல்லும் போது இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பெயர் நட்சத்திரம் உடையவர்களுக்கு சேர்த்து அர்ச்சனை செய்கிறேன். கன்னி ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கணும். அந்த பாசிட்டிவிட்டி கிடைக்கணும்னா அதற்காக நீங்கள் ஒரு கோவில் போகணும். அந்த கோவில் எங்கு இருக்கிறது அப்படிங்கிறதும், அந்த கோவிலுக்கு போனா என்ன பலன் அப்படிங்கிறதுக்கு தெரியறதுக்கு முன்னாடி கன்னிராசினியர்கள் என்ன விதமான பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலா சொல்லிடுறேன். கன்னிராசினியர்களுடைய படிப்பில் கவனம் சிதறி இருக்கும், வேலை வாய்ப்பில் தடுமாற்றம் உருவாக்கி இருக்கும், குடும்ப சூழ்நிலையால் பல இன்னல்களை சந்தித்திருப்பீர்கள், தெரியாத சில நபரிடம் மாட்டிக்கொண்டு தெரிந்த வாழ்க்கையை தொலைத்திருப்பீர்கள். மூன்றாவது முக்கியமான விஷயம், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் சிதறி இருக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் தருணம் அப்படிங்கிறத நம்பி அதை ரொம்ப ஒஸ்டான தருணம், வேதனையான நேரமாக மாறி இருக்கும். உங்களுடைய சில பேருக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயம் ஆகாமையே போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போல் ஒரு வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசினியர்களே, வாழ்க்கை உங்களுக்கு சேஃப்டியா, உங்களுக்கு பாதுகாப்பா, ஏன் அடிக்கிற காத்து உங்களுக்கு சாதகமா அடிக்கிற மாதிரி வாழ்க்கையை திருத்தி கொள்ள இந்த ஒரு கோவில் மிக மிக பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்பலாங்க. இந்த கோவில் சென்று வழிபட்டவர்கள் பலர் இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான வசந்த காலம் வீசிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. முதல் கோவில் கன்னிராசினியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செல்லக்கூடிய அற்புதமான கோவில். உங்கள் பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா திருப்பியும் சொல்றேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா கன்னிராசினியர்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை. முதல் கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய கன்னிராசியின் அதிபதி புதன் பகவானை மையமாக கொண்ட திருவெண்காடு என்கின்ற ஊரில் அமைந்துள்ள சிவபெருமானின் ஸ்தலம். இந்த புதன் ஸ்தலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல பத்து தோஷம் இருக்கும், பதினஞ்சு தோஷம் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய எண்ணூறு தோஷங்களுக்கும் ஒரே நிவர்த்தி ஸ்தலம் இந்தியாலேயே என்னங்க, உலகத்திலேயே இந்த ஒரு கோவில் தான். நீங்க விதவிதமான தோஷங்களுக்கு விதவிதமான பரிகார ஸ்தலங்கள் போயிட்டு வந்திருக்கலாம். ஆனா ஒரு ஜாதகத்தில் அதிகபட்சமாக ஏற்படுகின்ற அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகின்ற ஒரு ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புதன் ஸ்தலம் திருவெண்காடு அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கிறத தாண்டி புதன் அருள் இருந்தா, புத்தன் அப்படிங்கிறது புத்திக்காரகன், அந்த புத்திக்காரகனுடைய அருள் இருந்தால் எதையும் சமாளிக்கும் வல்லமை உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த புதன் ஸ்தலத்திற்கு ஒருவர் கண்டிப்பாக, அதுவும் புதன்கிழமையோ இல்ல கன்னி ராசினியர்கள் தன்னுடைய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை தன்னுடைய நட்சத்திரத்தில் சென்று வழிபட்டாலோ யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த தலத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கி நடராஜரை வணங்கி பின்பு பின்னாடில் இருக்கும் புதன் ஸ்தலத்தையும் வணங்கி அந்த புதன் பெருமாளுக்கு நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணி நவகிரக புதனுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னா இருபத்தோரு விளக்கு போடணும். அந்த புதன் ஸ்தலத்தை மூன்று முறை சுற்றி வர வேண்டும். மினிமம் மூன்று முறையான அந்த சன்னதியை சுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய தோஷங்கள், நிகழ்கால நீங்கள் செய்த தவறுகள், அதே மாதிரி உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கைகள், கணவன் மனைவி உறவு, எப்பேற்பட்ட விதமான பிரச்சனை, இந்தியாவே இந்த மாதிரி எனக்கு ஒரு புது பிரச்சனை வேற யாருக்குமே வந்ததில்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு கூட பிரச்சனை சரியாகுது. அவ்வளவு ஒரு பெஸ்டான சூப்பரான ஸ்தலம் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது கோவில். இந்த ரெண்டாவது கோவில் போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேங்க. இந்த ரெண்டாவது கோவிலுக்கு சென்று வந்த கன்னிராசினியர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சரி எது தவறு எது அப்படிங்கிறத நல்லாவே உணர்ந்திருக்காங்க. ஒரு ஜாதகர் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா என்ன திருப்தி கிடைக்குமோ அந்த திருப்தி இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த கன்னிராசினியர்கள் பலருக்கு கிடைத்திருக்கிறது. இன்னமும் சொல்ல போனா ஞானம் பிறந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம், சிவபெருமானுடைய அருள் கிடைத்துள்ளதுன்னு சொல்லலாம். இதை விட தாண்டி ஒரு படி மேல சொல்லணும்னா கன்னிராசினியர்கள் இங்கு போயிட்டு வந்தோடனே ஜாதக பலம் கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் அப்படிங்கிறல திருக்கழுக்குன்றம் கழுகுமலை என்று சொல்லக்கூடிய வேதகிரீஸ்வரர் சிவன சிவன் கோவிலுக்கு தாங்க போயிட்டு வரணும். இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு முடிந்தவரை புதன்கிழமை சென்று கன்னிராசினியர்கள் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் ஜாதக பலம் அடிப்படையில் மாறும் என்பது உண்மை. அதுவும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் ஆஹ் போய் பெற்ற பலன் அனைவரும் பெற வேண்டும். நீங்க போயிட்டு வாங்க. ஏன்னா டிவோர்ஸ் ஆனவங்க, பிரிஞ்சவங்க, வாழ்க்கையில பணத்தை தொலைந்த தொலைத்தவர்கள், உறவை இழந்தவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாம வீட்டுல உட்கார்ந்து இருக்கவங்க, உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக ஏற்பட்டவர்கள், வெறிநாடு என்கின்ற வாழ்க்கையை தொலைத்தவர்கள், இது மாதிரி நிறைய பிரச்சனையை சொல்லிட்டே போலாம். தன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகத்தை பார்த்தவர்கள்னு பலருக்கும் ஒரு ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு சென்று கன்னிராசினியர்கள் இறைவனை வழிபட்டு வந்தால் மோட்சம் கிடைச்சா எவ்வளவு புண்ணியமோ அதை விட தாண்டி புண்ணியம் ஜாதக பலம் கிடைக்கிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதை கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.